இங்க ஹீரோயின் கீழ ஊத்துன சாப்பாட்டை ஹீரோ கிளீன் பண்ற சமயத்துல அவரை ஹீரோயின் பின்னாடி இருந்து தலையில அடிச்சு அவரை கட்டி போட்டு கொல்ல ட்ரை பண்றாங்க. ஆக்சுவலா அங்க ஹீரோ நைட்டு மட்டும் தூக்கத்துல வினோதமா நடந்துக்கிறாரு. ஹீரோயின் அவருக்கு பேய் பிடிச்சதா நினைப்பாங்க. ஏன்னா அவர் தூக்கத்துல நடந்து ஃப்ரிட்ஜ்ல இருக்க கரிமீன்களை பச்சையாவே சாப்பிடுறாரு. அவரை எழுப்ப ட்ரை பண்ணாலும் அவர் சுயநினைவுக்கே வர மாட்டேங்கிறாரு. ஹீரோயின் அது ரீசெண்டா கீழ் வீட்டுல இருந்த வயசானவரோட ஆவியா தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஹீரோ அதை நம்ப மாட்டேங்கிறாரு. கூடவே அவர் ஹாஸ்பிட்டல் மெடிசன் மட்டும் தான் எடுத்துக்கிறாரு. அந்த மாதிரி சமயத்துல தான் ஹீரோயின் தூக்கத்துல இருந்து எழுந்து பாக்குறப்ப அவங்க குழந்தைய காணுங்கிறதால ரொம்பவே பயந்து வீட்டுல எல்லா பக்கமும் தேடுறாங்க. அப்ப ஹீரோ குழந்தையோட வெளில இருந்து வந்து ஹீரோயினை சமாதானப்படுத்திட்டு அவங்க கொட்டாத சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் ஹீரோயின் அவர் தலையில அடிச்சு அவரை கட்டி போட்டு அவர் உடம்புல இருக்க ஆவியை வெளில போக சொல்றாங்க. அதுக்கு ஹீரோ அழுதுகிட்டே என் உடம்புல யாருமே இல்லைன்னு சொல்றாரு. ஹீரோயின் அவரை விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோ ஹாஸ்பிட்டல்லயே தங்கி அவர் பிரச்சனையை மொத்தமா சரி பண்ணிட்டு வீட்டுக்கு வராரு. ஆனா ஹீரோயின் அங்க வீட்டையே மந்திர பேப்பர்ல நிரப்பி ஆவியை விரட்டுறேன்னு சொல்லி அந்த கீழ் வீட்டுல இறந்தோட பொண்ணை கடத்தி வச்சு அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்க அப்பா ஆவியை வெளில போக சொல்றாங்க. அதை பார்த்த ஹீரோக்கும் வேற வழி தெரியாம ஹீரோயினை நம்ப வைக்கிறதுக்காக அவர் உடம்புல இருந்து ஆவி வெளியே போகிற மாதிரி நடிச்சு ஹீரோயினை நம்ப வைக்கிறாரு. அதோட இந்த படம் முடியுது.